நாசமாக போனவனுங்க.
Singapore, Malaysia.
Singapore dam நல்லா பெருசாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்றும் அந்த அளவுக்கு லென்த் இல்லையே.
மழைக்கு வர்ற தண்ணி அட வெளியே வராமல் கரைச்சிருக்கானுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேற
அந்த தண்ணி வந்து வெளியே போகாமல் இருக்கிறது.
வந்து சேகரிச்சு
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, இப்போ கடம்பூரில் நல்ல மழை, அந்த தண்ணி இங்கே தானே வரும்.
எல்லா எடப்பாடி என்ன முதலமைச்சர் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடு.
பூரா தண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா சேகரித்து விவசாயத்துக்கு யூஸ் ஆகட்டும். அவங்க தோட்டத்துக்கு தான் இருப்பாங்களாமா. நீ போனால் படுத்துட்டு தான் இருக்கிறாரு.
அவ்வளோதான். அப்புறம் அதே இந்த இப்போ இது டேமுக்கு வருவானாட்டுக்குது, எவனோத்த பார்க்குற சாராயம் கீராயம் குடிக்கிறதுக்கு. அதுதான் தலைவட்டாளது எல்லாம் சிப்ஸாகவும் வாங்கி அடுக்கி வச்சுருக்காரு. வந்தாங்கன்னா ஒரு கட்டிங் போட்டு போகிற ஜூஸு
போக்கிங் யாராவது வண்டியில் கிண்டியில் வர்றவங்க எல்லாம்
வாங்கினானா அவ்வளோதான். பீடி கீடி சிகரெட்டு அவ்வளோதான்.
சும்மா இருக்கிற நேரம் இருக்குது.
ஆ
நீர்வளத்துறை பாரு, வாசன பரப்பு எவ்வளோ திட்டங்களை போட்டிருக்கான் பாரு.
ஆ ம்
வாய்க்காலே காணோம்.
ஆ சொன்ன மாதிரி சரியான ஆக்கிரமிப்பு தான்.
வாய்க்கால்
போனி அவன் விடவா போகிறானுங்க.
எனக்கு தெரிஞ்சு தென்னை மரம்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கு.
அப்புறம் இதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு மேலே ஓட்டிக்கிறானுங்க. அந்த அளவுக்கு தண்ணி வரல, 15 வருஷமா அப்படியே தான் இருந்துருக்குது.
இந்த டேம் இங்கே ஃபுல்லாக நம்பும் போது தான் நாங்கள் இதாகும்.
அதான் அதான் முதல்ல இது இறக்கம், அது மேடு.
இவ்வளோ தூரம் ஏறணும். ஏற ஏற
ஆமாம்,
அவங்க எங்கெல்லாம் ஏறுவாங்க.
போயிடுவாங்க வெளியே பக்கத்துல வருவாங்க. இங்கெல்லாம் சேர்ந்து எத்தனை ஒரு 5 லட்சம் 3 லட்சத்துக்கு போகுமா?
இங்கெல்லாம் சென்ட் 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்க.
ஓஹோ, ஒன்றுக்கே கிடைக்குமா? 1 ஏக்கரா வாங்கணும்னா 1 கோடி ஆச்சு. அது தனி 1 ஏக்கராவே கேட்குங்க. என்னங்கெல்லாம் வந்து நல்லா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி விட்டோன்னு வை, அது ஆயிரம் ஆயிரம் கட்டிங் போட்டு நல்லா கறி ஆக்கி விட்டு மேட்டர் ஆஃப் டான்ஸ் போட்டு ஆடிட்டு போவான். ஆட்டோ என்ன அங்கிருந்து ஆட்டோ இங்கே வந்துருச்சு. லென்ஸ்கார்ட் கிளம்பிட்டோம்பா. ஆ
பிள்ளைகளே
ஆனா உனக்கு புரியலையா? பிள்ளைங்கன்னா ஏஜ் சின்ன
பெரிய
கேரளாக்கு மாட்டுக்காரனுக்கு வந்துட்டு வருவான். காட்டுக்காரங்கிட்ட கேட்டு போட்டு
இந்த கோயிலு தான் நம்ம